அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். கதிர்காமம் திருப்புகழ். முதிரும் ஆர வார நட்பொடிலங்கும் வார வார மொற்றி முனியும் ஆர வார முற்ற கடலாலே. முதிரும் ஆர வார நட்பொடிலங்கும் வார வார மொற்றி முனியும் ஆர வார முற்ற கடலாலே. முடிவிலாததோர் வடக்கில் எரியும் ஆல மார்பிடத்து மூழ்கி ஏறி மேலெரிக்கும் நிலவாலே. முடிவிலாததோர் வடக்கில் எரியும் ஆல மார்பிடத்து மூழ்கி ஏறி மேலெரிக்கும் நிலவாலே. முதிரும் ஆர வார நட்பொடிலங்கும் ஆர வாரமெற்றி முனியும் ஆர வாரமுற்ற கடலாலே. முடிவிலாததோர் வடக்கில் எரியும் ஆல மார்பிடத்து மூழ்கி ஏறி மேலெரிக்கும் நிலவாலே. மூழ்கி ஏறி மேலெரிக்கும் நிலவாலே. எதிரிலாயர் வாயில் வைத்து மதுரராக நீடிசைக்கும் வினைவிடாத தாயருக்கும் அழியாதே. வெதிரிலாயர் வாயில் வைத்து மதுரராக நீடிசைக்கும் வினைவிடாத தாயருக்கும் அழியாதே. விளையுமோக போகமுற்றி அளவிலாத காதல் பெற்ற விகட மாதை நீ அணைக்க வரவேணும். விளையுமோக போகமுற்றி அளவிலாத காதல் பெற்ற விகட மாதை நீ அணைக்க வரவேணும். எதிரிலாயர் வாயில் வைத்து மதுரராக நீடிசைக்கும் வினைவிடாத தாயருக்கும் அழியாதே. விளையுமோக போகமுற்றி அளவிலாத காதல் பெற்ற விகட மாதை நீ அணைக்க வரவேணும். விகட மாதை நீ அணைக்க வரவேணும். கதிரகாம மாநகர்க்குள் எதிரில்லாத வேல் தரித்த கடவுளே கலாப சித்திரமயில் வீரா. கதிரகாம மாநகர்க்குள் எதிரில்லாத வேல் தரித்த கடவுளே கலாப சித்திரமயில் வீரா. கயலுமாம் விலோசனத்தின் கலப மார்பயோதரத்தின் ககனமேவு வாளொருத்தி மணவாளா. கயலுலாம் விலோசனத்தி கலப மார்பயோதரத்தின் ககனமேவு வாளொருத்தி மணவாளா. கதிரகாம மாநகர்க்கு எதிரில்லாத வேல் தரித்த கடவுளே கலாப சித்திரமயில் வீரா.
கதிரகாம மாநகர்க்குள் எதிரில்லாத வேல் தரித்த கடவுளே கலாப சித்திரமயில் வீரா. கயலுலாம் விலோசனத்தின் கலப மார்பயோதரத்தின் ககனமேவு வாளொருத்தி மணவாளா. கயலுலாம் விலோசனத்தி கலப மார்பயோதரத்தி ககனமேவு வாளொருத்தி மணவாளா. ககனமேவு வாளொருத்தி மணவாளா. அதிர வீசியாடும் வெற்றி விடையிலேறும் ஈசர் கற்க அரிய ஞான வாசகத்தை அருள்வோனே. அதிர வீசியாடும் வெற்றி விடையிலேறும் ஈசர் கற்க அரிய ஞான வாசகத்தை அருள்வோனே. அகிலலோகம் மீது சுற்றி அசுரலோக நீரெழுப்பி அமரர் லோகம் வாழ வைத்த பெருமாளே. அகிலலோகம் மீது சுற்றி அசுரலோகம் நீரெழுப்பி அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே. அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே. அதிர வீசியாடும் வெற்றி விடையிலேறும் ஈசர் கற்க அரிய ஞான வாசகத்தை அருள்வோனே. அகிலலோகம் மீது சுற்றி அசுரலோகம் நீரெழுப்பி அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே. அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே. முதிர் மாற வார நட்பொடிலங்கு மாற வார மொற்றி முனி மாற வார மொற்ற கடலாலே. முடிவிலாததோர் வடக்கில் எரியுமால மார்பிடத்து மூழ்கி ஏறி மேலெறிக்கு நிலவாலே. எதிரிலாயர் வாயில் வைத்து மதுரராக நீடிசைக்கும் வினைவிடாத தாயருக்கும் அழியாதே. விளையுமோக போகமுற்றி அளவிலாத காதல் பெற்ற விகடமாதை நீ அணைக்க வரவேணும். கதிரகாமன் மாநகர்க்குள் எதிரில்லாத வேல் தரித்த கடவுளே கலாப சித்திரமயில் வீரா. கயலுலாம் விலோசனத்தி கலப மார்பயோதரத்தின் ககனமேவு வாளொருத்தி மணவாளா. அதிர வீசியாடும் வெற்றி விடையிலேறும் ஈசர் கற்க அரிய ஞான வாசகத்தை அருள்வோனே. அகிலலோகம் மீது சுற்றி அசுரலோக நீரெழுப்பி அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே. அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே. அமரலோகம் வாழ வைத்த பெருமாளே.